இன்றைக்கு ஒரு 1.5 ஏக்கர் காணியில் இதை கண்டு கூட நிலம் எடுத்து தனியே ஒரு மண்டபம் கலைஞர்களுக்காக என்று தலை நிமிர்ந்து இதுதான்.
இந்த காலகட்டத்தில் இப்போது இருக்கிற இளைஞர்களுக்கு இதில் பெருசாக ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கின்றது. அது அதனுடைய காரணம் உங்களால் அறிய முடியும்.
செந்தாமிழே எங்கள் உயிர் மூச்சு உயிர் மூச்சு உயிர் மூச்சு.
அனைவருக்கும் வணக்கம். ஒளிபரப்பு சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இன்றைய தினம் இளங்கலைஞர் மன்றம் தொடர்பாக தான் பார்க்க இருக்கின்றோம். முடமாவடி வீதியில் அமைந்திருக்கின்ற இந்த இளங்கலைஞர் மன்றமானது கடந்த 25ஆம் தேதி திறப்பு விழாவை முடித்திருக்கின்றது. கடந்த காலங்களில் இது ஆரம்பிக்கப்பட்டு மிகவும் சிறந்த முறையில் தான் நடைபெற்று வந்தது. இருந்தாலும் அந்த உள்நாட்டு போர் சூழல் காரணமாக இதை மேலும் இயங்க முடியவில்லை. இருந்தாலும் அதை தற்போது ஒரு புதிய கட்டிடத்தோடு அதை உருவாக்கி அந்த கட்டிடத்தை ஸ்தாபித்த ஒரு கலைஞரைத்தான் இன்றைய நேர்காணலில் நாங்கள் காண இருக்கின்றோம். பிரபலமான இசைவேந்தர், சங்கீத பூஷணம், கலாபூஷணம் போன்ற விருதுகளுக்கு சொந்தக்காரரான மக்களால் அறியப்பட்ட திரு பொன் சுந்தரலிங்கம் ஐயா அவர்கள் இப்போது நம்மளோடு இருக்கிற. ஈழத்தில் பல இசைக்கலைஞர்கள் இருந்தாலும் இவரை இப்போது நாங்கள் ஒரு மூத்த கலைஞராக தான் பார்க்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நன்றாக இருக்கின்றேன்.
கடந்த காலத்தில் நாங்கள் உங்களை பற்றி நன்றாக அறிந்திருந்தோம். இருந்தாலும் உங்களால் கொஞ்சம் உங்களை பற்றி கூற முடியுமா எங்களுக்காக?
நான் புங்குடுதீவை பிறப்பிடமாக கொண்டவன். நான் எனது கல்வியை புங்குடுதீவு மாவட்டத்தில் ஸ்காந்த விரத காலேஜில் படித்து பின்னர் நான் இந்தியாவுக்கு சென்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று 1967இல் நான் இலங்கைக்கு வந்து இலங்கையில் வைத்தீஸ்வர வித்தியாலயில் SW தம்பி அவர்கள் தலைமையிலே இசை அரங்கேற்றம் செய்து அதனைத் தொடர்ந்து இலங்கையின் பல பாகங்களிலும் மற்றும் இலங்கை வானொலியில் இசை போட்டியில் முதலிடம் தங்கப்பதக்கம் பெற்று சரஸ்வதி உள்ள மினிஸ்டர்கிட்ட மெடல் எல்லாம் பெற்று எனது இசை வாழ்வை ஆரம்பித்தேன்.
ஆமாய்யா, இந்த இளங்கலைஞர் மன்றம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது, அதற்கான நோக்கம் என்னன்னு சொல்லி எங்களுக்கு.
நான் இந்தியாவில் வந்து இங்கு வந்த பொழுது இந்த இசை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இனவர்களிடம்தான் இருந்தது. இவர் சண்முகரட்னம், பரந்தல் ராஜா, பெரிய வித்வான்கள், அவையோட எல்லாம் கூட அவையோட குடும்பங்கள் அது எழுதுகள் எல்லாம் பாடுவின கொள்ளுவின. ஆனால் இங்குள்ள இளைஞர்களுக்கு அப்படியான வாய்ப்பு வசதிகள் இல்லை. அந்த வாய்ப்பு வசதிகளை அமைப்பதற்காக 1971ஆம் ஆண்டு இந்த நல்லூரில் எங்களுடைய இல்லத்தில் இந்த மண்டபத்தை ஆரம்பித்து அதனூடாக எண்ணற்ற இசை கலைஞர்கள் வளர்ந்து வரும் இசைக்கலைஞர்கள் எல்லாருக்கும் மேடை சந்தர்ப்பம். அதற்காக திவ்யவன சங்க மண்டபத்தில் 10 வருடம் அந்த மண்டபத்தை எனக்கு அவர்கள் இலவசமாக தந்து உதவினார்கள். அதனூடாக எண்ணற்ற கலைஞர்கள், நடன கலைஞர்கள், பாட்டு, வயலின், மிருதங்கம் எல்லாம் போன்ற வசதி படைத்த வசதியற்ற இன மத வேறுபாடு இல்லாமல் குறிப்பாக யாரும் இதில் பங்கு பெற்றலாம், யாருக்கும் எல்லோருக்கும் சந்தர்ப்பம் என்ற இடத்தில் நாங்கள் ஆரம்பித்து அது இங்கே இருந்த பிறப்பு. அப்போ அந்த காலத்தில் ரசிகரஞ்சன சபா என்ற ஒரு சபா, பெரிய சபா இருந்தது பெருமாள் கோயிலில். மற்றது நல்லூரில் ஒரு இன்னொரு விழா இருந்தது. அவைகள் எல்லாரும் பெரிய விழா சபாக்கள். அவர்களோடு நாங்கள் சிறு இந்த சபா ஒன்றாக வந்து இது அலை விருட்சமாக வளர்ந்து ஒரு போர்க்கால சூழலுக்கு முன்பும் அதற்கு பின்பும் மற்ற மன்றங்கள் எல்லாம் மூடப்பட்ட நிலையிலும் இன்று வரும் நிலைக்கு இது செய்து வருது. இது கிட்டத்தட்ட 100 தங்கப் பதக்கங்களை இசை போட்டிகள் வருடா வருடம் மட்டும் 100 தங்கப் பதக்கங்கள், 100 வெற்றி கேடயங்கள், 100 வெற்றி கணக்கு மேலாக பரிசளித்துள்ளது. இந்த மண்டபத்தினூடாக பரிசு பெற்று தகுதி பெற்ற பெரும் பெரும் கலைஞரெல்லாம் இன்று பெரும் பெரும் கலைஞராக உலக நாடுகள் பூரா வசித்து வருகிறார்கள்.
உண்மையாக நாங்கள் சொல்ல வேண்டும், வாய்ப்பு இல்லாத ஆட்களுக்கும் கூட இவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். நான் மக்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அடுத்த கட்டமாக நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம், இந்த இளங்கலைஞர் மன்றமானது ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் நன்றாக இயங்கியது. இடையில் ஒரு காரணத்தின் காரணமாக ஒரு காரணத்தால்
இடையில் இந்த என்ன காரணம் என்றால், உங்களுக்கு நான் நாடு நான் கறிந்த போர்க்கால சூழ்நிலை அதை எழுதுகிறோம். மற்றது அதால் பிள்ளைகள் வர பயந்த நிலை, அதை உங்களை எல்லாருக்கும் நான் சொல்ல தேவையில்லை. அப்படியான சூழ்நிலையில் இதை நாங்கள் இடைநிறுத்த வேண்டிய காலகட்டம் யதார்த்தமாக இருந்தது. நான் வந்து இந்த மன்றம் வந்து யாழ்ப்பாணத்தில் நல்லூர் இசை விழா உற்சவத்துக்கு 27 நாளும் இசை நிகழ்ச்சி செய்கிறது. 27 நாளும் சகல கலைஞர்களும். இப்போ நீர் ஒரு கலைஞர் என்று சொன்னால் நீர் வந்து உரிமையுடன் வந்து அங்கே கேட்டுலாம் செய்யலாம். இதை மற்ற மன்றங்கள் போல் நீ வரவே இல்லாது அப்படி வரணும் இப்படி எந்த விதமான நீங்கள் பேமெண்ட் அதில் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. இன்று இந்த மண்டபத்தை நான் ஒரு தனி மனிதனாக காட்டினேன்னு சொல்ல இயலாது. இதன் பின்புலத்தில் பலர் இருக்கிறார்கள். பெரும் பெரும் இது வித்வான்கள் எல்லாம் இதுகளில் சங்கீத பூஷணம் பத்மலிங்கம், ஒப்பன் ஸ்ரீ வாமதேவன், நான் குறிப்பிட்ட எல்லாரையும் சொல்ல விரும்பவில்லை. கன பேர் இருக்கிற இதில் உள்ள கேம்பஸில் உள்ள பெரிய வித்வான்கள்லாம் இதில் இருந்திருக்குது. தேவி மித்திரதேவா, சாந்தா பன்னுத்திர போன்ற பெரிய பெரிய எல்லாம். ஆனால் அது எனக்கு அவர்கள் சகோதரம் போன்றவர்கள். இப்போ நான் எதை கேட்டாலும் மறக்க மாட்டார்கள் இங்கே. இப்போ உண்மையிலேயே நான் அதுக்கு நான் தகுதி படைத்தவனோ தெரியல. அத்தனை பெரியவர்கள் சத்யபாமா ராஜலிங்கம் சரி, சரஸ்வதி பாக்கியராஜ் சரி, ராம்குமார் சாமி சரி, எல்லாரும் தம்பி நான் சின்ன பருவ இருக்க ஆரம்பித்தேன். நான் எல்லாருமே எனக்கு பரிபூர்ண ஒத்துழைப்பு தந்துடுவார். அந்த நேரத்தில் அவங்களையே நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆம், நீங்கள் பலதரப்பட்ட பொது சேவைகளை செய்து வந்திருக்கின்றீர்கள். இந்த இளங்கலைஞர் மன்றமானது இசைக்கலைஞர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் கொடுப்பீர்களா?
இல்லை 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 இல்லை, இது வந்து நாடகம் மற்றது எந்த கலையும் வந்து இங்கே மேடையேற்றப்படலாம். கூத்து, மற்றது எங்களோட வில்லிசை, மெல்லிசை எல்லாருக்கும் சந்தர்ப்பங்கள் கூட இதில் எல்லாரும் இப்போ கலந்துருக்கிறார். பாட்டி மன்றங்களாகவே எல்லாரும் சேர்ந்து.
நிச்சயமாக இது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நல்ல விடயம் என்றே கூற முடியும். ஏனென்றால் இந்த காலத்தில் சில பேருக்கு அந்த ஆசைகள் இருந்தாலும், அவர்களிடம் ஆர்வம் இருந்தாலும், திறமை இருந்தாலும் அவர்களுக்கான இடம் என்றது வந்து கிடைக்காமல் இருக்கிறது. அந்த வகையில் திரு பொன் சுந்தரலிங்கம் ஐயா செய்த இந்த முக்கியமான ஒரு விடயம் பாராட்டத்தக்க விடயமாகவே நாங்கள் பார்க்கிறோம்.
இது பொன் சுந்தரலிங்கம் ஐயா தனியாக செய்தன்றதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. என்னோடு சேர்ந்து இங்கே உள்ள முக்கியமான பல கலைஞர்கள் இது நாங்கள் அப்போ அதாவது பத்மலிங்கம், செம்பநாதன், மகேந்திரன், மற்றது வயலின் வித்துவாங்கள், தனதேவி மித்ரதேவா, மற்ற கன பேர் நாங்கள் எல்லாம் புலம்பெயர்ந்து நாங்கள் எல்லாரும் விட்டு போனாலும் நான் இதை என்னால் விட இயலாது. நான் என் வாழ்நாள் பூரா இதுக்கு தான் என் அர்ப்பணிப்பை செய்துருக்கிறேன். இன்றைக்கு ஒரு 1.5 ஏக்கர் காணியில் இதை கண்டு கூட நிலம் எடுத்து தனியே ஒரு மண்டபம் கலைஞர்களுக்காக என்று தலை நிமிர்ந்து இதுதான்.
அடுத்த கட்டமாக பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரராக நீங்கள் ஆகியிருக்கின்றீர்கள். அது பற்றி அந்த வாழ்க்கை பயணம் பற்றி சிறிதாக கூற முடியும்?
நான் அந்த விருதுகளை அதிகம் எதிர்பார்ப்பது மேலே எண்ணற்ற விருதுகள் பெற்றிருந்தாலும் இது சிங்கப்பூரில் எனக்கு இந்த சின்னி சிவேந்திரன் என்ற பட்டம் தான் அவங்க, அது எனக்கு விருப்பம். மற்றது கலாபுஸ்தான் விருது அரசாங்கத்தால் எனக்கு தரப்பட்டது. மற்றது ஒரு ஆயிரக்கண ஒரு விருதுகள்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் விருது தருவாங்க. இப்போ இது மறுபடிக்கு நான் இதை சொல்லக்கூடியன்னு சொன்னால், எனக்கு இந்த டிஆர்ஓவால் நான் செய்த சேவைக்காக 20 வருட சேவைக்காக இது இத்தாலி, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனியில் வச்சு எனக்கு அவர்கள் தந்த பரிசை பெரிய பரிசாக பெறுகிறேன். அது நான் செய்த சேவை கண்டில்லை, அது ஒரு பொது பணியாளராக கிடைக்கிறதுனா நான் பொது சேவையிலையும் கூட ஈடுபாடு கொள்கிறேன்.
நிச்சயமாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம், மக்களால் அறியப்பட்ட ஒரு சிறந்த பெரும் பாடகராகவும் நாங்கள் உங்களை கண்டிருக்கின்றோம். ஆம் ஐயா, நீங்கள் பாடிய பல பாடல்களை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இருந்தாலும் எங்களுக்காக ஓரிரு வரிகள் உங்களால் பாட முடியுமா?
தமிழே எங்கள் உயிர் மூச்சு, செந்தமிழே எங்கள் உயிர் மூச்சு, இன்ப தமிழே தமிழே என்பதே பேஜு, செந்தமிழே எங்கள் உயிர் மூச்சு, அமுதாய் வருவதும் செந்தமிழாம், எமதறிவாய் ஒளி வீசுவதும் தமிழே தமிழே எங்கள் உயிர் மூச்சு, இன்பத் தமிழே தமிழே என்பதே பேஜு, செந்தமிழே எங்கள் உயிர் மூச்சு உயிர் மூச்சு உயிர் மூச்சு.
ஆகா, தமிழுக்காக பாடிய ஒரு அருமையான பாடல். உண்மையில் இவருக்கு அருகில் இருந்து இந்த பாடலை கேட்க எனக்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. எதிர்காலம் உங்களோட கையில் நீங்கள் தான் இதுகளை கொண்டு நடத்தணும்.
இறுதியாக நிகழ்ச்சியினுடைய இறுதி கட்டத்தில் இருக்கின்றோம். ஆமையா, உங்களால் பல கலைஞர்கள் வந்து வெற்றியை தாண்டி இப்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் இப்போது இருக்கிற இளைஞர்களுக்கு இதில் பெருசாக ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கின்றது. அதனுடைய காரணம் உங்களால் அறிய முடியும்?
நாட்டம் இல்லாமல் இருக்கிறன்ற சந்தர்ப்பங்கள் இல்லையம்மா. என்னடா எங்கட போராட்ட காலம், அதுக்கு பிறகு கொரோனா, எங்களோட மன்றமே ஒரு 5 வருஷம் அடுத்த செயலிழந்து தான் இருந்திருக்கு. அது இங்கே உலக மட்டத்தில் அது நடந்தது. அதுக்குள்ள நீங்கள் உங்களோட உடலை உயிரை பறி கொடுக்கறது நாங்கள் அதை விரும்பவும் இல்லை. ரெண்டா இப்போ எல்லாருக்கும் தொத்து வியாதிகள் எல்லாம் இருந்தபடியால் அப்படியான இந்த கலை வந்து எந்த நிலையிலும் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆர் தடுத்தாலும் என்ன போல இல்லைன்னா உங்களை போல இளம் ஆட்கள் ஆயிரம் வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஆமையா, நீங்கள் சொல்வது முழுவதுமாக உண்மை. இருந்தாலும் இன்றைய சமுதாயத்துக்கு, இளம் சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
இளம் சமுதாயத்திற்கு நான் கூறிக்கொள்ள விரும்புவது என்னென்றால், இந்த எல்லோரும் இந்த கலையை மதித்து இதை எல்லோரும் விரும்பி இதை இதனோடும் இதை நிறைய பயிற்சிகள் செய்து சிறந்த கலைஞர்களாக வருவதோடு மட்டுமில்லை, நாம் பெற்ற இதை வளர்ந்து வரும் இளங்கலைஞர்களுக்கு ஊக்கித்து அவைகளை ஒரு படித்து நல்ல பெரியவர்களாக வர பண்ண வேண்டும். அதற்கு உங்களுக்கு மேடை சந்தர்ப்பம் அமைப்பதற்கு இளங்கலைஞர் மேடைகள் இருக்குது. அந்த மேடை வந்து உங்களுக்காக கட்டப்படும். அதுவும் நவீன வசதிகளோடு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க தானே, கண்டிஷன் என்ன இதுகள் இல்லைன்னு தானே அதிகம் தானே இல்லை, லைட்டுகள் கலர்கள் அலை இல்லைன்னா நான் அதை செலவழிக்க விரும்ப இல்லைன்னா இப்போ. ஆனால் இது உங்களுக்கானது, உங்களுக்குரிய மண்டபம். இதில் அவைகள் எதை வேணுமானாலும் செய்து கொள்ளலாம்.
ஆம், நிச்சயமாக ஐயா. நீங்கள் இறுதியாக ஏதாவது சொல்ல விரும்பினால் நீங்கள் சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் உங்களது ஒளிபரப்பு மீடியா இதை என்னை நேர் காண்பதை விட்டு நான் பெருமை அடைகின்றேன். இப்படியான மீடியாக்கள் தான் இந்த கலைகள் வளர்த்து வர ஒரு ஊடகமாக இருக்கின்றது. எனவே உங்கள் பணி சிறக்க வேண்டும். இந்த மென்மேலும் உங்களோட சேவை இந்த எந்த நிகழ்ச்சி என்னென்ன நீங்கள் போய் எடுத்து இவற்றை ஒளிபரப்பு செய்யும் பொழுது சிறு இளம் கலைஞர்களாகிய இருக்கிற ஆட்களுக்கு இப்படியான சந்தர்ப்பம் வராது. அவைகளையும் நீங்கள் சிறுவர்களையும் நீங்கள் ஆவணப்படுத்தி அவர்களுக்கும் சந்தர்ப்பம் அளித்து இது என்ன வேணும் என்று என்னை நான் கனடாவிலிருந்து இங்கே வந்து இந்த 3 நாளும் நீங்கள் எல்லாரும் என்னை தொடர்பு கொண்டீர்கள். நான் உங்களுடைய சந்தர்ப்பம் தர முடியவில்லை. உங்களுடைய அதற்காக உங்களோட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் இதை இன்னும் உங்களோட மீடியா சிறப்பாக வளர வேணும், பல நிகழ்வுகளை ஆவணப்படுத்தி செயற்படுத்த வேணும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக இன்றைய நாளில் இந்த நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களோடு கலந்துரையாடிய மதிப்புக்குரிய திரு பொன் சுந்தரலிங்கம் ஐயா அவர்களுக்கு நன்றி.
ஒளிபரப்பு சேனல் வாயிலாக இன்றைய தினம் மதிப்புக்குரிய திரு பொன் சுந்தரலிங்கம் ஐயா அவர்களை நேர்காணல் செய்திருந்தோம். அந்த வகையில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதுபோன்ற மற்றுமோர் காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனுஷா இன்பநாயகம்.